இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்டர்நெட்டில் இருக்க சில ஃபன்னான வீடியோஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel. Owner தாங்க சேரும் போதே சொன்னார், கஸ்டமரை தான் முதல்ல கவனிக்கணும், அடுத்த வேலையை அப்புறம் தான் பார்க்கணுன்ட்டு. அதுதான் கூட இருக்கிறது ஒன்று தான் பைத்தியம்னு நினச்சேன், ஆனால் ரெண்டுமே பைத்தியம்னு இப்போ தான் கண்டுபிடிச்சேன். நல்லா ஸ்டைலாக வந்தார், ஆனால் முன்னாடி இந்த கம்பத்தை மறந்துட்டார், அதான் போய் இடிச்சிக்கினாரு.
All my friends are toxic, all ambitionless.
Reels எடுக்கிறத பார்த்தா அக்காக்கா ஆசை வந்துச்சு, ரீல்ஸ் எடுக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் முன்னாடி இந்த கம்பத்தை மறந்துட்டாங்க, அதான் போய் இடிச்சிக்கினாங்க.
Ganja my meditation, ganja my brain. Marijuana take away my stress and pain. Ganja me.
எலியும் குடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. குடிச்சிட்டு சும்மா இருப்பான்னு பார்த்தா என்ன பண்ணுறாரு நீங்களே பாருங்களேன். மொதல் ஏரியாவில் போய் சண்டை வளர்த்தான், ஏரியா விட்டு ஏரியா போய் சண்டை வளர்க்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் வீட்டு பொண்ணிக்கிட்டே சண்டை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் குடும்பத்தில் யாராவது இந்த மாதிரி இருக்காங்களா? நல்லா குடும்பமாக உட்காந்து சாப்பிடும் போது தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் இவனுங்க பார்ப்பானுங்க. எப்படி தான் யோசிக்கிறானுங்கன்னு தெரில, இல்லை இந்த நேரத்தில் எப்படி தான் வருதுன்னு தெரில. ஃப்ரெண்டு என்னமோ நம்ம பொண்ணை பார்த்து மயங்கி கீழே விழுந்துடணும், பத்திரமா கூட்டின்னு போகிறேன்னு கூட்டின்னு போவான். ஆனால் அவனை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. இப்படி கடைசியில் கீழே தள்ளி மூக்கோடைய வச்சிருவான்.
All my friends are toxic, all ambitionless, so rude and always negative.
இந்தியாவில் தான்டா இந்த மாதிரி அறிவாளிலாம் இருக்கிறீங்க. மொட்டை மொட்டைக்கு ஷாம்பு போடுறா அது கூட பொறுத்து போண்டா. ஆனால் தண்ணி ஊற்றுன பற்றியா அங்கே நிற்கிறடா நீனு, வாட்டர் பாட்டில் எங்கே கட்டி எப்படி யூஸ் பண்ணுறான் பார்த்தீங்களா? இவனுங்க ரெண்டு பேரும் இறங்கி நின்று வழி காட்டினது பார்த்தோன்னே நான் கூட சரி பெரிய கார் ஏதோ வருதோன்னு நினச்சேங்க. லாரி கீரி ஏதோ ரிவேஸ் எடுப்பானுன்னு பார்த்தா
I'm the bad guy. Duh.
சுற்றி எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ரொம்ப ஆர்வமாக ஜம்ப் பண்ணி குதிச்சார். இப்போ ஒரு போஸ்டர் தான் அடிக்கணும். வீட்டில் தண்ணி அடிக்கிறது மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. இப்படி ஓ போஸ் இவ்வளோ வேகமாக இருக்குன்னு எதிர்பார்க்கல. அதான் நாலு வாட்டி குட்டியாக நடிச்சிட்டு இப்போ வேலை சாப்பாட்டை தான் முன்னாடி எத்தனை வந்துச்சுன்னு பார்த்தா இப்படி புளி தூக்கின்னு வந்து முன்னாடி வச்சிட்டானுங்க. நம்ம சிரிச்சா ஊருக்கே ஆகாது, இப்படி மற்றவனுக்கு முன்னாடி சிரிச்சா அவ்வளோதாங்க. ஆமாம் நீ தின்றியா இல்லை துப்புறியா நீ? இது லஜ்ஜா பெரிய மனுஷத்தனமாக நடந்துக்க சொன்னால் குழந்தை பிள்ளையவே இன்னும் நடந்துன்னு இருக்கிற. ஏன்னா கொடுக்குற மரியாதை நமக்கானு அவருக்கு ஒரு டவுட் இருக்குது. அது எப்படி கண்டுபிடிக்கிற நீங்களே பாருங்களேன். கூட இருக்க ஃப்ரெண்டுலாம் நம்மனா இப்படி தாங்க உதவியும் பண்ண வரானுங்கன்னு நினச்சிட்டு என்ன பண்ணா பாதிலே விட்டுட்டு இப்படி போகிறானுங்க.
All my friends are toxic, all ambitionless, so rude and always negative.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம போடலாமா வேணாமா, இந்த மாதிரி காமெடி வீடியோஸ்ன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு சிரிப்பாக இல்லைனா ஒரு டிஸ்லைக் ஆச்சும் கொடுத்துட்டு போயிடுங்க.